சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் கொத்தவரங்காய் போட்டு குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி கொத்தவரங்காய் குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த குழம்புக்கு ஒரு சின்னதாக மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் ஒரு 5 to 6 போல் முந்திரியும் எடுத்து நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன். அது 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு சின்ன சைஸ் அளவு பட்டை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கரலாம். அடுத்ததாக நான் குக்கரில் தான் இன்னைக்கு இந்த குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கடுகு, உளுந்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு சின்ன மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு சூப்பராக இது நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலை போட்டு அதையும் சேர்த்து நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட எல்லா பொருளுமே நல்லா பொரிச்சு வந்த பிறகு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சிருக்கேன். அதையும் ஒரு 4 கிட்ட பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கரலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி அதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு 2 கிட்ட மீடியம் சைஸ் அளவு தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பராக தக்காளி நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதில் நான் இன்னைக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மட்டும் கொத்தவரங்காய் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மட்டும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. நம்ம போட்ட கொத்தவரங்காயோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். பாருங்க, சூப்பராக வதக்கி விட்டாச்சு. இந்த டைம்ல இதை நல்லா ஓரளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த கிரேவி கூட இந்த கொத்தவரங்காய் நல்லா வதங்கியும் அதோட பச்சை வாசனையும் போய் வந்திருக்கும். இந்த டைம்ல இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள், அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் அது எல்லாத்தையும் போட்டு அந்த கொத்தவரங்காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, சூப்பராக இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைம்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட மட்டும் மூடி வச்சிருங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நமக்கு போகட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இருக்குது. அதே நேரத்தில் மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த டைமில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன். அதையும் எடுத்து இதில் ஊற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும் விடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ விசிலெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்க, சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம சாப்பிட்ற எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி கொத்தவரங்காய் குழம்பு ரெடி ஆகிருச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.